بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய தொண்ணூற்றி எட்டாவது வசனம். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ் லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தி துன்யா வமத்தஅனாஹும் இலாஹீன். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். ஏதாவது ஒரு ஊர், அந்த ஊராருக்கு தண்டனை வருவதற்கு முன்பு ஈமான் கொண்டு அந்த ஊர் ஊராருடைய ஈமான் அவர்களுக்கு பலனளித்திருக்க கூடாதா? அவ்வாறு எந்த ஊருக்கும் எந்த ஊராருக்கும் அது பலனளிக்கவில்லை, யூனுஸ் நபி உம்மத்தை தவிர, யூனுஸ் நபியினுடைய அந்த கூட்டத்தினரை தவிர. தண்டனை தண்டனை இறங்கப் போகிற அந்த அறிகுறியை பார்த்துவிட்டு லம்மா ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்ட பொழுது கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தி துன்யா, இவ்வுலக வாழ்வில் இழிவுக்குரிய வேதனையை அவர்களை விட்டும் நாம் இறக்கினோம், நாம் நீக்கினோம். ஒமத்தஅனாஹும் இலாஹீன், மேலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அவர்களை உலகிலே சுகம் பெற செய்தோம் என்று நபீனா யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நடந்த வரலாறை கொஞ்சம் அல்லாஹ் இந்த சூறாவிலே எடுத்து காட்டுகிறான். இந்த சூறாவிற்கு பெயர் யூனுஸ். இதற்கு நூறுக்கும் மேற்பட்ட வசனங்கள் இருந்தாலும் கூட யூனுஸ் நபியினுடைய சரித்திரம் இந்த வசனத்தில் தான் சொல்லப்படுகிறது. தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் மாத்திரம்தான் யூனுஸ் நபியை பற்றி ஒரு வார்த்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மூணு வரியிலே சொல்கிற இந்த விஷயத்தை வைத்து அல்லாஹ் இந்த சூறாவுக்கு யூனுஸ் என்ற அத்தியாயமாக பெயரிட்டு வைத்திருக்கிறான். நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பொதுவாகவே இந்த வசனம் ஏகத்துவம், நபிமார்களுடைய தூதுத்துவம் இரண்டையும் மறுத்து கொண்டிருக்கிற அந்த காபிர்களுக்கு அவர்களுக்கு தௌபாவின் பக்கம் அவர்களை அழைக்கின்ற வசனமாக இந்த வசனம் இருக்கிறது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகத்தினர்கள் அல்லாஹுவை மறுத்தார்கள், ஏகத்துவ கொள்கையை மறுத்தார்கள், தூதுத்துவத்தை யூனுஸ் நபி அவருடைய நபித்துவத்தை மறுத்தார்கள். சிலை வணக்கத்திலே ஊறி போய் தம்முடைய சிந்தனைகளை பறிகொடுத்து இருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹினுடைய அந்த தண்டனை வருகிற அந்த நேரத்தில் அவர்கள் ஈமான் க கொள்கிற அந்த பாக்கியத்தை பெற்றார்கள். ஆகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன்களை தண்டனையிலிருந்து காப்பாற்றினான் என்று இந்த வசனம் சொல்கிறது. யூனுஸ் நபியினுடைய நாடு, யூனுஸ் நபி அவர்கள் கிமு கிமு எட்டாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியிலே வாழ்ந்தவர்கள். யூனுஸ் இப்னு மத்தா, அவருடைய தந்தை பேர் மத்தா. அவர்களுடைய காலம் வந்து கிமு எட்டாம் நூற்றாண்டினுடைய முதல் பகுதி முற்பகுதியாக இருக்கிறது. அசீரிய நாடுன்னு ஒரு நாடு இருக்கிறது. அசீரிய நாடு என்பது வந்து அந்த நாட்டினுடைய தலைநகரமாக விளங்கிய நைனுவா நீனுவா, அங்கேதான் அந்த யூனுஸ் நபியினுடைய மக்கள், யூனுஸ் நபியுடைய கூட்டத்தினர்கள் வாழ்ந்து வந்தார்கள். சுமார் பதினெட்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட அந்த நீனுவா நகரம் முன்னால் அந்த அந்த அசீரிய நாட்டை ஒட்டிதான் மெசபடோமியா இது போன்ற பெரும் நகரங்கள் எல்லாம் அதை உள்ளடக்கி இருந்தது. அந்த அசீரிய நாடு இருக்கிறது ஈராக்கினுடைய பெரும் நகரமாக இருக்கக்கூடிய மௌசல், மௌசலினுடைய அருகிலே இருந்தது. திஜிலா நதியினுடைய வடக்கு கடை கரையோரமாகவும் அந்த அமைந்திருந்த அந்த பிரதேசம் உலகத்தினுடைய சமய தலைநகரமாகவும் உலகினுடைய வல்லரசாகவும் அந்த நாடு திகழ்ந்திருக்கிறது. இரண்டாம் ஜேரோபாம் என்பவர் அந்நாட்டு மன்னராக ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார் என்றும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த மக்கள் இணை வைத்ததின் காரணத்தினால் அவர்களுக்கு தீமையினுடைய அந்த விளைவை குறித்தும், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுதான், அவனை தான் வணங்க வேண்டும், அவன்தான் அனைத்தையும் படைத்தவன் என்று அவர்கள் அவர்களுக்கு எச்சரித்தார்கள். மறுமையை பற்றி அவர்களுக்கு எச்சரித்தார்கள். இப்படியாக அவர்கள் ஈமான் கொள்ளாமல் முரண்டு பிடித்து கொண்டிருந்த பொழுது அப்பொழுது அவர்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பல அற்புதங்களை அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். இப்படியாக அவர்கள் ஈமான் கொள்ளாத நேரத்தில் அவர்களுக்கு தண்டனைக்குரிய அறிகுறிகள் மூன்று அல்லது நாற்பது நாட்களிலே உங்களுக்கு தோன்றும் என்றும், அதற்குள்ளாவது மக்களை நீங்களே மக்களை நீங்கள் மனம் திருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்போ கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய அறிவுரை, எச்சரிக்கை இதெல்லாம் பயனற்று போனதாக ஆகிவிட்டது. அவர்களுடைய அவர்கள் சொன்ன அந்த தவணை காலம் நெருங்கிய பொழுது வானத்திலே ஒரு கருமேகங்கள் உண்டாகிறது. புகை மண்டலத்தால் அந்த ஊரே இருள்படிய தொடங்குகிறது. அப்பொழுது அந்த மக்கள் நினைக்கிறார்கள், யூனுஸ் நபி சொன்ன அந்த வேதனை தான் நமக்கு இப்பொழுது இறங்கப் போகிறது. ஆகவே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூட்டத்திற்கு ஏற்பட்ட அந்த பெரும் அதாபு நமக்கு இறங்க போகிறது என்று அந்த மக்களெல்லாம் அழுது புலம்பியவர்களாக அந்த சிலை வணக்கத்திலிருந்து அவர்களுடைய தீமையை உணர்ந்து ஏகத்துவ கலிமாவை அவர்கள் சொல்லி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உண்மைப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள். கந்தல் ஆடைகளை உடுத்தி கொண்டும் ஆண்களும் பெண்களும் வெற்ற வழி வெட்ட வழிகளிலும் குன்றுகளிலும் ஏறிக்கொண்டு கதறத் துவங்கினார்கள். நம்ம நமக்கு அதாப் இறங்க பொழுது இறங்க போகிறது, நம்முடைய நம்முடைய நகரங்களெல்லாம் இருளிலே சூழ்ந்து விட்டது, கொஞ்ச நேரத்தை நாம் அழிந்து போவோம் என்று அவர்கள் கூட்டாக நின்று, ஒரு ஆஷுராவுடைய நாள் என்றும் சொல்லப்படுகிறது, ஒரு ஜுமாவுடைய நாளும் என்றும் சொல்லப்படுகிறது. எல்லோரும் ஒரு இடத்திலே ஒன்று கூடி அவர்கள் அல்லாஹ் இடத்தில் அழுகுரலோடு பாவ மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னித்து விட்டார். நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அவர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குகிற பொழுது அந்த ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். அவர்களுக்கு அந்த குறித்த நேரத்தில் தண்டனை இறங்கவில்லை என்ற செய்தி அவர்களுக்கு கிடைத்த பொழுது என்ன செய்வது, நாம் சொன்னது பொய் என்று சொல்லிவிடுவார்களே என்று அவர்கள் பயந்து ஒரு கப்பலிலே ஏறுகிறார்கள். அப்பொழுதுதான் அந்த கப்பலிலிருந்து அவர்கள் கீழே இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு பெரிய மீன் அவர்களை விழுங்கியது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நாற்பது நாட்கள் மீனுடைய வயிற்றில் இருந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படியாக இந்த சமூகத்தினர், ஒரே ஒரு சமூகத்தினர் தான் அதாபு இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி தப்பித்து கொண்டவர்கள். இதற்கு முன்பாக எந்த சமூகத்தினர்களும் அதாவை பயந்தவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, யூனுஸ் நபியினுடைய சரித்திரத்தை தவிர, அவருடைய கௌமை தவிர, அவருடைய கூட்டத்தை தவிர என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் பெறுகிற படைப்பினை, நாம் எவ்வளவுதான் அல்லாஹை மறுத்தாலும் அந்த கடைசி நேரத்தில் நாம் மரணிப்பதற்கு முன்பாக நாம் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே நேரத்தில் கர்கரா என்கிற அந்த தொண்டைக்கு நம்முடைய ரூஹ் வந்து நிற்கிற நேரத்தில் நம்முடைய அந்த நேரம் கடந்து விட்டதுக்கு பின்போ நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. பிராவுனுடைய அந்த பாவ மன்னிப்போ, பிராவுனுடைய அந்த கலிமா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அதாவை பார்த்து விட்டவன் கதறினான். அதாபு இறங்குவதற்கு முன்பாக அவன் அறிந்து அல்லாஹுவை அறிந்து ஈமான் கொண்டிருந்தான் என்று சொன்னால் அது பயனளிக்கும். இது போன்ற வரலாறுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு படிப்படியாக தந்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய குர்ஆனுடைய சரித்திரங்களை விளங்குகிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி.